ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். GOPI KRISHNA matric higher secondary school இவங்க தான் வந்துட்டு இந்த ஜாபை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ we are hiring அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அகாடமிக்கு கோஆர்டினேட்டர் வேணும், ஒரே ஒரு போஸ்டிங், ஃபீமேல் கேண்டிடேட் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஐந்து வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Primary teacher with good communication ஸ்கில்மே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் டீச்சிங் போஸ்டிங்க்கு ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. பிஜிடி, எஸ்ஜிடி, பிரைமரி, ஸோ மூணு செக்ஷனுக்குமே ஸ்டாஃப் வந்து கேட்டிருக்காங்க. Tamil, English, Hindi, chemistry, maths, accountancy, computer science அப்படின்னு சொல்லிட்டு சப்ஜெக்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்டிவிட்டி டீச்சர்ஸ்மே வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டிராயிங்க்கு ஃபீமேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. பிடிக்கு வந்து பார்த்திங்கன்னா male and female both staff வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்ராக்டிவ் சேலரி சொல்லியிருக்காங்க. டிசர்விங் கேண்டிடேட், ஸோ நீங்கள் வந்துட்டு டிசர்விங் கேண்டிடேட்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற சேலரி அவங்க பே பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி டைரக்ட் இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ரெஸ்யூம் வந்து மெயில் பண்ணுங்க அப்படின்னு கோபி கிருஷ்ணா கேபிடிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அட் ஜிமெயில் டாட் காம் அப்படின்னு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. GOPI Krishna K I KRISHNA போட்டுட்டு K P T M K P T M at Gmail dot com அப்படின்னு எல்லா டேஸுமே வந்துட்டு நீங்கள் இன்டர்வியூ வந்து வரலாம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இருபத்தி ரெண்டு அப்படி இல்லை போக முடியலன்னா நெக்ஸ்ட் டே கூட நீங்கள் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். அவங்க இன்டர்வியூ டேட் அப்படின்னு கொடுத்து all the week days week டேஸில் என்னைக்கு வேணாலும் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்க அப்படின்ட்டு nine one five nine eight six seven triple nine அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.